பொதுவாக வயசு போக போக மூட்டுகளில் தெம்பு குறையிறது சகஜங்க. நான் அதுக்காக தான் இன்றைக்கி சுவையான சத்தான ஆட்டுக்கால் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லித்தர போகிறேன். இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா மூட்டுகளுக்கு நல்ல பலம் கிடைக்கும், மனசும் நல்லா ஃப்ரீயாக இருக்கும் நம்மளுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு ஆட்டுக்கால், அதாவது 4 கால்களை சுத்தம் பண்ணி தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். மேலும் நான் ஒரு தடவை மஞ்சப்பொடி போட்டு நல்லா கழுவி எடுத்திருக்கேன். அது ஒரு குக்கரில் போட்டு இப்போ வேக விட போகிறேன். அதுக்கு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். அது ஆட்டுக்காலோட வாடையையும் எடுத்துரும். மேலும் ஆட்டுக்கால் நல்லா சீக்கிரம் வெந்துடும். ஒரு சின்ன கிண்ணம் அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். அதோட தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டு தண்ணியும் ஊற்றிக்கோங்க. தூளுப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கால்களில் நல்லா தூளுப்பு இறங்கும். இது மூடி வச்சு சிறு தீயில 4-5 விசில் வர்ற வரைக்கும் வேக விடுங்க. இப்போ கடாய் நல்லா காஞ்சதும் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு கொஞ்சம் சோம்பு போட்டு பொரிச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டால் தான் நம்மளுக்கு நல்லா சத்துங்க. அதோட நறுக்கி வச்சுருக்க 2 தக்காளியை சேர்த்து தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் போல் தூளுப்பு போட்டு அதை நல்லா கிளறி கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் மூடி வச்சு வேக விட போகிறேன். தக்காளி வேகும் போது இடையில நீங்கள் மூடியை திறந்து பார்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா மசிஞ்சு வரும். இப்போ தக்காளி வதக்கியாச்சு, ஆட்டுக்காலும் நம்மளுக்கு வெந்துருச்சு. இதோட நான் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேங்க. அதையும் நல்லா கிளறி கொதிக்க விடுங்க. அதோட நம்ம தேவையான அளவு மிளகாத்தூள், நான் இங்கே 2 ஸ்பூன் மிளகாத்தூள் காரத்துக்கு சேர்த்துருக்கேன். அது போக கொஞ்சம் போல் தூளுப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே தக்காளிலையும் ஆட்டுக்கால் வேக வைக்கும் போதும் நம்ம தூளுப்பு சேர்த்துருக்கோம். அதனால் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் கொதிக்கிறதுக்கு மேலும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இங்கே தேங்காய் சேர்க்க போகிறதில்ல. தேங்காய் சேர்த்தா ஜீரணமாகாது. அதனால் வெறும் தண்ணியே போதுமானது. இது நல்லா கொதிக்கவும் நம்ம வதக்கி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து ஃபைனலாக ஒரு தடவை உப்பு உரப்பு சரி பார்த்துக்கோங்க. ஆட்டுக்கால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு ஜீரணம் ரொம்ப ஆகாதுன்னா நீங்கள் ஆட்டுக்காலை கூட சாப்பிட தேவையில்லைங்க. அந்த சார்லேயே அவ்வளோ சத்து இருக்குது. அதை சுடுசோறில் போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் மூட்டுகளுக்கு ரொம்ப பலம் அளிக்கும். இதை குழந்தைங்களுக்கும் அடிக்கடி நீங்கள் சேர்க்கலாம். இந்த ரெசிபிக்கு Athirajunction சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.